இங்கே மீனாவும் ஸ்ருதியும் ரோஹிணிக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அதாவது வந்து ஒரு யாராவது ஒரு மந்திரக்காரத்தை சாமியாரை வச்சு அத்தைக்கிட்ட வந்து சொல்ல சொல்லுவோம், இந்த மாதிரி வந்து உங்கள் மருமகளை சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்ல சொல்லுவோன்னு சொன்னதுக்கு அதுக்கு இதெல்லாம் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து என்ன பண்ணுது, பார்வதி ஆண்டி வீட்டுக்கு போகுது. அங்கே போய் என்ன பண்ணுது, ஆண்டி எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, ஏன் இங்கே வந்த ரோஹிணி, எதுக்கு வந்த நீ? நான் உன்னை நல்லவன்னு நினச்சி தானே என் ஃப்ரெண்டு வீட்டில் உன்னை வந்து மருமகளாக சேர்த்தேன். நீ இந்த மாதிரி பொய் சொல்லிட்டியேம்மா. நீ உண்மையை சொல்லியிருந்தா கூட அவள் ஏற்றிருந்துருப்பா. ஆனால் நீ வந்து 300 கோடி 3000 கோடியெல்லாம் பணம் சொல்லி சொத்து இருக்குது அது இருக்குது இது இருக்குன்னா சொல்லிட்டு கடைசியில் ஏமாற்றிட்டியேம்மா. இல்லை ஆண்டி, சாரி ஆண்டி, அவர் இப்படி பண்ணுவாருன்னு தெரியல ஆண்டி, அந்த கறிக்கடைக்காரர் அப்படிங்கும்போது என்றைக்கு இருந்தாலும் கறிக்கடைக்காரன்ட்ட வந்து உண்மை வெளிவரத்தானே செய்யும். இப்போ இன்றைக்கி மீனா இல்லை, மீனா முத்து தான் சொன்னாங்கன்னு சொல்கிற, நாளைக்கு கறிக்கடைக்காரன் என் முகத்தில் முழிச்சிருந்தாலும் இதை என்கிட்ட அவன் சொல்லியிருப்பான்லம்மா. இப்போ வேற வந்து அண்ணாமலைக்கு தெரிஞ்ச இடத்துல அவர் பொண்ணு எடுத்துட்டாரு, இப்போ கறிக்கடைக்காரர் சம்மந்தி ஆயிட்டாரு, அப்போ என்னைக்கு இருந்தாலும் இந்த உண்மை தெரிய வரத்தானே செய்யும் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, எனக்கு புரியுது, அதான் நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஹெல்ப்புமா? யாராவது சாமியார் இருந்தால் சொல்லுங்கள் ஆண்டி, நானும் மனோஜும் வந்து சேர்றதுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்கள் தான் எங்களை வந்து நல்லபடியாக மத்தசம் சொல்லி எங்களை வந்து பேசி இது பண்ணணும், சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, பார்வதி வீட்டுக்கு விஜயா வர்றாங்க. வந்து கதவை தட்டுறாங்க. ஐயோ விஜயா வந்துட்டா, நீ போய் ஓடி போய் ஒளிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோம்னா ஒளிஞ்சுக்கிறாங்க. ரோஹிணி ஒளிஞ்சிக்கிட்டு நிற்கும் போது விஜயா வந்து, ஏன் பார்வதி கொஞ்சோண்டு தண்ணி கொடு அப்படின்னு சொல்லும்போது தண்ணியை கொடுக்குறாங்க. தண்ணியை கொடுத்துட்டு, ஆமாம் நான் அந்த ரூமில் போய் படுத்துக்கிறேன், ஏசியை போட்டு விடு, அந்த இதில் ஏசி ஒர்க் பண்ணலை, சரி ஃபேனை போட்டு படுத்துக்கிறேன் அப்படின்னு, ஃபேனும் வேலை செய்யாது, ஷாக் அடிக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து ரோஹிணி ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால காப்பாற்றுறாங்க. மறுபடி மறுபடி மீண்டும் மீண்டும் இந்த விஜயாவும் ரோஹிணியை விஜயாவும் காப்பாற்றுது, பார்வதியும் காப்பாற்றிக்கிட்டு தான் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறாங்க விஜயா பார்வதி கிட்ட, ஆமாம் நீ ஒரு சாமியார் இருக்கிறாருன்னு சொன்னீங்களே, அந்த சாமியார் வர சொல்லு, நம்ம அவரை பார்க்கணும். எதுக்கு விஜயா அப்படின்னு கேட்கும்போது, ரோஹிணியும் மனோஜையும் பிரிக்கணும். என்ன விஜயா சொல்கிற, ஏதோ தப்பு செஞ்சிட்டா அதுக்காக பிரிக்கிற அளவுக்கா போவாங்க, அது ஒரு ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே, இவளை விட பெரிய பணக்காரியாக பார்த்து என் பையனுக்கு பொண்ணு எடுக்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லிவிட்டு என்ன பண்ணுறாங்க, சரி அந்த அட்ரஸை வாங்கி வை பார்வதி, நான் வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவங்க போனவுடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, பார்த்தீங்களா ஆண்டி, நீங்கள் எப்போ சொன்னீங்க, யாரை சொன்னீங்க, அவர் ஒருத்தர் இருக்கிறாருமா, அதை சொன்னேன், ஆனால் இப்படி பண்ணுவான்னு தெரியலம்மா விஜயா அப்படிங்கும்போது, ஆண்டி நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு, அந்த அட்ரஸ் எனக்கு வாங்கி கொடுங்க, அந்த அட்ரஸ் எனக்கு வாங்கி கொடுத்தவொடனே நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா, அவங்க பிள்ளைய நான் என் பக்கம் சேர்த்து வச்சுக்கிட்டு இவங்களுக்கு பிள்ளையே இல்லாமல் நான் தனியாக அழைச்சிட்டு போயிடறேன். என்னம்மா சொல்கிற இப்படி அப்படிங்க. ஆமாம் அவர் வந்து அம்மா அம்மான்ட்டு அம்மா முந்தானியை பிடிச்சிக்கிட்டு அலைகிறாரு, நான் பொண்டாட்டி ஆகிட்டேன்ல, நான் தப்பு செஞ்சுருக்கிறேன் தான், அதுக்காக மன்னிக்கவே கூடாதா இவங்க இது பண்ணுறாங்க அப்படிங்கும்போது, இல்லைம்மா நான் விசாரித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விசாரித்து சொல்கிறேன்னு சொல்லாதீங்க ஆண்டி, நீங்கள் எனக்கு உடனடியாக அட்ரஸை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரோஹிணி என்ன பண்ணுது, நேராக நித்யா வீட்டுக்கு போகுது. நித்யா வீட்டுக்கு போனோடனே அங்கே என்ன பண்ணுறாரு, நித்யாவோட லவ்வர் என்ன பண்ணுறாரு, நித்யாவுக்கு வீடு வாங்க போகிறேன்னு சொல்லிவிட்டு மனோஜை ஏமாத்தினான்ல அந்த ஆளை வச்சுக்கிட்டு வீடு வாங்குறதுக்காக போகிறாரு. அப்போ வந்து நித்யா என்ன சொல்கிறாங்க, சரி நான் வரேன், எனக்கு நல்லது பண்ணவங்களை கூட்டிகிட்டு தான் நான் உங்கள் வீட்டுக்கு அங்கே வர முடியும் வீடு பார்க்க அப்படிங்கிறாங்க. அவரும் சொல்கிறாரு, எனக்கு ஒரு அண்ணன் இருக்கிறாரு, அந்த அண்ணனை அழைச்சிக்கிட்டு நான் அங்கே வர்றேன் அப்படிங்கிறாரு. இங்கே வந்து என்ன பண்ணுறா, அந்த வீட்டை காமிக்கிறதுக்கு அந்த அதாவது கதிருங்கிறவர் வந்து அழைச்சிக்கிட்டு போகிறாரு. இப்போ வந்து என்ன பண்ணுவார், முத்து கையும் களவுமா பிடிக்க போகிறாரு. அந்த ஆளை கதிரை பிடிக்க போகிறாரு. கதிரை பிடிச்சதுன்னா சூடாகும், இப்போ மேட்ரே சூடாக போகுது. இங்கே ரோஹிணி என்ன பண்ணுது, வேக வேகமாக நித்யா வீட்டுக்கு வந்தோடனே, ஏண்டி நித்யா அங்கே மீனா எங்கள் எதுக்கு வந்துட்டு போகிறா, என் எதிரியெல்லாம் உன் வீட்டுக்கு வந்துட்டு போகிறா, உனக்கு எதிரினா எனக்கு எதிரியாடி அப்படின்னு கேட்குறாங்க. நீ வர வர ரொம்ப கெட்டு போயிட்டடி அப்படின்னு. நாங்கள் ஒன்றும் கெட்டு போகல, சொல்லு என்ன விஷயம் அப்படிங்கும்போது, எதுக்கு வந்துட்டு போகிறா, அது ஒரு லவ் மேட்டர் அப்படின்னு. யாருக்கு லவ், எனக்கு தாண்டி, நான் ஒருத்தர் லவ் பண்ணுறேன், அதனால் அவள்கிட்ட வந்து கேட்டுக்குவேன் என்னென்னங்கிறத வந்து அட்வைஸ் கேட்டுக்குவேன், ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படிங்கும்போது, இல்லடி உன்கிட்ட சொல்கிறப்ப நான் சொல்கிறேன், எனக்கு அவசரமாக ஒரு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்டி அப்படிங்கும்போது, என்னடி நான் வந்தவளை கூட வான்னு சொல்லாமல் ஒரு டீ கூட போட்டு கொடுக்காம நான் போகிறேங்கிற, உனக்கு எப்போ தான் நான் டீ போட்டு கொடுக்குறேன், இப்போ வந்தால மீனா டீ குடிக்கிறீங்களான்னு கேட்டேன், வேணான்னு சொல்லிட்டு போயிட்டா தெரியுமா, அவள் பெருந்தன்மரி, நீ இருக்கிறிய, நீ வாழ்க்கையும் தொலைச்சிட்டு நிற்கிற அப்படிங்கும்போது, அப்போனா நீ என்கிட்ட வந்து இதனால தான் பேச மாட்டேங்க. அப்படி இல்லடி, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் கிளம்பணும், அந்த முக்கியமான வேலை என்னன்னு எனக்கு சொல்லி இப்போ சொல்லி ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதை நான் அப்புறம் சொல்கிறேன்டி உனக்கு, நீ கிளம்புறியா அப்படிங்கும்போது, என்னடி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற மாதிரி கிளம்புறியான்னு கேட்குற, நீ போய் உங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து யோசனை பண்ணிடி, இங்கே எனக்கு வேலை இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, நான் யோசனை பண்ணுறதுக்கெலாம் வரல, உன் புத்தியை காமிச்சிட்ட பற்றியா, மறுபடி என்னை வந்து முதல்லேருந்து ஆரம்பிக்கிறியாடி நீ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அப்படியெல்லாம் இல்லடி இந்த நித்யா, நான் வந்து கேட்டேன், இல்லடி எனக்கு உண்மையிலேயே முக்கியமான வேலை இருக்குன்னு வெடுக்குன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க நித்யா.